நெஞ்சுக்குள்ள வச்சிருக்க வாடி புள்ள வாடி, நீ வாடா தம்பி வாடா, வானத்துக்கு வாடா, உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்க வாடா தம்பி வாடா, ஏ வானத்துக்கு வாடா, கலை இலக்கிய விழா வானத்துக்கு வாடா. இதுதாங்க இன்னைக்கு இருக்க பாட்டு. இத போய் நம்ம சார் வந்து புரியலங்கிறார். என்னங்க கொஞ்சம் வேகமா வண்டியை ஓட்டணும், அவ்வளவுதான். நம்ம மாட்டை எவ்வளவு வேகமா முடுக்கி ஓட்டிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். வண்டியை கொஞ்சம் முடுக்கி ஓட்டணும். முடுகியல் நடை பரதநாட்டியத்துல தில்லானா இருக்கு, அதை நாங்க கொஞ்சம் ரேப்பா பாடுறோம், அவ்வளவுதான். ஏன்னா அப்படின்னா எங்களுக்கு இத்தனை வருஷமா நீ மேடை கொடுத்தியா? கொடுக்கல இல்ல. நாங்க அப்படித்தான் பாடுவோம். எங்களுக்கு இத்தனை நாள் எங்களுக்கு அந்த பாட்டு நீ கேட்டியா? நீ கேட்கல இல்ல, அதை நாங்க இப்படித்தான் பாடுவோம். நாங்க இஷ்டத்துக்கு பாடுவோம்யா, அதான் எங்க கலை. நாங்க எப்படி வேணுமாலும் அதை இழுப்போம். ஏ வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, ஏ வாடா தம்பி, ஏ வாடா தம்பி வாடா, ஏ வாடா தம்பி வாடா, ஏ வானத்துக்கு கலை இலக்கிய விழா, வாடா தம்பி வாடா, ஜிப்சி எங்க இருக்கான் அவனை கொஞ்சம் தூக்குடா, ஏ வாடா தம்பி ஜிப்சி. இதாங்க பாட்டு. யோகராஜ் அப்படியே ரசிச்சு மகிழ்ந்தாரு. காரணம் யோகராஜா இங்க 2K kids சேர்ந்துட்டான் தம்பி. வானம் கலை இலக்கிய விழா உள்ளபடியே இந்த ஞாயிற்றுக்கிழமையை வந்து ஒரு கொண்டாட்டமான ஞாயிறா மாத்துறது பெரிய விஷயம். அது இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் கொண்டு வந்து ஒரு ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சுக்கிட்டு பேசி ஆடி பாடி அதுங்கெல்லாம் ஒரு சாதாரண காரியம் இல்ல. அதை இந்த கலை இலக்கிய ஜிப்சி டீம் பண்ணியிருக்கிறாங்க. பலத்த கரவொலி கொடுங்க. ஆமா, பலத்த கரவொலி கொடுங்க. இந்த அரங்கத்திற்கு எனக்கு அடுத்தபடியாக பேச வந்திருக்கிற அன்பு தோழர் கவிஞர் தமிழ்ச்செல்வன், கவிஞர் சிவகுமார் உள்ளிட்ட பல்வேறு அறிஞர்கள், என் தம்பி யோகராஜ், அதே போல ஈனில் அன்பு தோழர் கார்த்திகா கவின்குமார், இதெல்லாம் இயக்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காரு. ரமணா படத்துல விஜயகாந்த் மாதிரி இது அத்தனை பேருக்கும் ஒரு விஜயகாந்த் ஒருத்தர் வேணும்ல, அதான் என்னுடைய அன்பு தோழர் மச்சான் பாலா இருக்காரு. பாலாவுக்கு நல்ல ஒரு கரவொலி கொடுங்க. பல்கலைக்கழக பாரதிதாசன் பல்கலைக்கழக இணை பேராசிரியர் பாலகிருஷ்ணன் அவர் தான் அவ்வளவு பெரிய இயக்கிட்டு அவர் அமைதியா உட்கார்ந்து இருக்காரு. சரி, பசங்க சிறுபுள்ள வெள்ளாம ஊடு வந்து சேராதுடி அப்படின்னு எவன் சொன்னான், இந்த பார் வெள்ளாம அறுவடை பண்ணிட்டு இருக்கான் பார் அப்படின்னு விளையாடிட்டு இருக்காங்க. என்னன்னா அந்த சிலம்பாட்டம் பண்ண அந்த அத்தனை பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அப்ளாஸ் கொடுங்க. என்னன்னா இந்த களம் அவங்களுக்கான களம் அல்ல. ஜேகே அப்படியே பதட்டமானாரு. நம்முடைய அன்பு கலைஞர் ஜேகே உட்கார்ந்துருக்காரு. அவர் அப்படியே வலிக்கு விழுந்து வர அவர் பயந்துட்டார். ஏன்னா இந்த தரையில விளையாண்டோம் நம்ம என்னைக்குமே வந்து இவ்வளவு இடைவெளியே இருக்கக்கூடாது. ஒண்ணு, நம்ம எல்லாம் மக்களுக்கானவர்கள். மக்கள் கலை, மக்களை நோக்கி கலை, மக்களுக்கான கலை. அப்ப அப்படி இருக்கும் போது இவ்வளவு உயரம் சமதளத்துல இருக்கும் போதுதான் அது நெருக்கம் வரும். இந்த பழைய செட்டப் இதெல்லாம் அதான் பழசு செட்டப் தான், இதை உடைக்கிறது தான் நம்ம வேலை. அப்ப சிலம்பாட்டம்ங்கிறது தரையில இருந்து ஆடுற ஆட்டம். அதை கொண்டு போய் டைல்ஸ்ல போட்டா வலிக்கிட்டு இப்படி போறான். எனக்கு அதுலயே நம்ம பையில குட்டியா அடிச்சான் பாருங்க. அந்த குட்டி புலிகளுக்கு நல்ல அப்ளாஸ் கொடுங்க. ஆமா, ரொம்ப அருமையான கலை இலக்கிய காரணம் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் காலந்தோறும் பல புதிய மாற்றங்களை கொடுத்திருக்கு.
குறிப்பா ஜிப்சி டீம் அதை பண்ணியிருக்கிறாங்க. அண்மையில வானம்ங்கிற ஒரு சிற்றிதழை தொடங்கி இருக்கிறார்கள். தொடர்ந்து அது முன்னெடுத்து செல்ல வேண்டும். இவர் தேர்ந்தெடுத்த நாள் ரொம்ப பொருத்தமான நாள். இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாம் என்ன நாள்னு தெரியும். இந்தியாவே ஒட்டுமொத்த உலகத்தையும் அதிரொலித்த பிரிட்டிஷ் படைய, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துடைய நெஞ்சத்தை நிலைகுலைய செய்த நாள் இந்த நாள். தெரியும் உங்களுக்கு. மூன்று பேரை தூக்கிலிட்ட நாள். யார் அந்த மூன்று பேர்? பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு தூக்கிலிடப்பட்ட நாளில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அதை நடத்துகின்றவர்கள் இளைஞர்கள் என்பது கூடுதல் சிறப்பு. அப்ப தமிழ்நாட்டு இளைஞர்கள் தடமாறி போகவில்லை. தம்பி சொன்ன மாதிரி ட்ராக் மாறி போகவில்லை, பாதை மாறி போகவில்லை. பொதுவாகவே தெரியும், நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க, உடல் நலத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க வடக்கமா தலையை வச்சு படுக்க மாட்டாங்க. இல்ல, வடக்கமா தலையை வச்சு படுக்க மாட்டாங்கன்னு சொன்னேன், வேற எதுவும் நான் சொல்லல. அப்ப வடக்கே தலையை வச்சு படுத்தா உடம்புக்கும் கேடு, வாழ்க்கைக்கும் கேடு, உடல் ஆரோக்கியத்துக்கும் கேடு. நல்லா வாழணும்னு எவன் நினைச்சாலும் வடக்கமா தலை வச்சே படுக்க மாட்டாங்க. அதனாலதான் எங்களுடைய பிள்ளைகள் கிழக்கு நோக்கி இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிழக்கில் தான் எங்களுக்கு உதயம் இருக்கிறது, கிழக்கு தான் இருளை அகற்றும். அதை ஜிப்சி டீம் மிக அற்புதமா பண்ணுகிறாங்க. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு 23 வயதே ஆன நம்முடைய பகத்சிங், 23 வயதே ஆனவனுக்கு 23ஆம் தேதி தான் என்ன நடந்துச்சு? தூக்கில் நடந்தது. எங்களை எல்லாம் போர்க்கைதியை போல நடத்துங்கள் என்று சொன்னான். ஒரு சாதாரண கைதியை போல நடத்தாதீங்கன்னு சொன்னான். துப்பாக்கியில சுட்டு தள்ளுங்கன்னு சொன்னான். தூக்கிலிட வேண்டாம் என்று சொன்னான். 23 வயதில் அந்த 23ஆம் தேதிக்கு முதல் நாள் 22ஆம் தேதி கடைசியா தன்னுடைய சித்தி பார்பிக்கு கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதத்தை எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா நீங்க தூங்க மாட்டீங்க. நான் இறந்த பிறகும் என் இதயத்தில் இருந்து இந்த தேசத்தை அதை எவனாலும் சாகடிக்க முடியாது, என் உடலை வேண்டுமானால் நீங்கள் சாகடிக்கலாம் என்று சொன்னவன் யாரு? பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு. அந்த மூன்று இளைஞர்கள் தான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் மடைமாற்றினார்கள். இன்று வரை இன்னைக்கு நம்ம டி ஷர்ட்ல நம்ம பயலுங்க எதையோ போட்டு அலையிற மாதிரி இந்தியாவுக்குன்னு டி ஷர்ட்ல யாரை தான் நம்ம ஆள் போடுறான்? பகத்சிங்கை தான் போடணும். அப்ப பகத்சிங் அப்படித்தான் இன்றைக்கு பகத்சிங்கை கொண்டு வந்து மக்களிடம் சேர்த்தவர்கள் யாரு? இடதுசாரிகள், கவிஞர்கள், தோழர்கள். தொடங்கும் போதே பாரதியுடைய பாட்டை பாடினாரு அன்பு தோழர், நல்ல அருமையா பாடினார். சிந்து நதியின் இசை நிலவினிலே. இந்த ஆண்டு பொருத்தமான ஆண்டு, சிந்து சமவெளியினுடைய நூற்றாண்டு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஜான் மார்ஷலை நாம் பிறந்த நாளை பார்த்தோம். அப்ப இந்த நூற்றாண்டு ஜான் மார்ஷலுடைய நூற்றாண்டு. அது மட்டுமா, இந்த நூற்றாண்டு குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு. அது மட்டும் இல்ல, இந்த நூற்றாண்டு கு அழகிரிசாமியினுடைய நூற்றாண்டு. ஆமா, தொமுசி ரகுநாதனுடைய நூற்றாண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக பெரியாரிய பெருந்தொண்டர் யாரு? ஐயா ஆனைமுத்து ஐயா அவருடைய நூற்றாண்டு இந்த ஆண்டு. இப்படி திருச்சியினுடைய கவி, திருச்சியினுடைய பாடலாசிரியர் மிக அற்புதமான திருச்சி லோகநாதனுடைய நூற்றாண்டு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு புறந்தள்ளப்பட்ட ஒரு பிரிவுல இஸ்லாம் இருக்கிறது. அந்த இஸ்லாத்துக்கான அடையாளமாக, தமிழ் சமூகத்தினுடைய பிம்பமாக, ஒரு விளிம்புநிலை மக்களுடைய பாடல் கலைஞனாக இன்னைக்கு தம்பி கூட வரும்போது பாடினா சஞ்சய் என்ன பாட்டு பண்ணா, ஓடி வருகிறான் அப்படின்னு. அது பாடினது யாரு? நாகூர் இ.எம். ஹனீஃபாவுடைய நூற்றாண்டு இந்த ஆண்டு. இப்படி ஒரு பெரும் பட்டியல் இருக்கிறது. இந்த ஆண்டுக்கு சொல்லிக்கிட்டே போலாம். அப்ப இந்த நூற்றாண்டில் தான் வானம் என்கின்ற ஒரு இளைஞர்கள் பட்டாளம் உருவாகி இருக்கிறது. அதுதான் வரலாறு. அப்ப வானம் சாதாரண நிலையில தொடங்கப்படல. தொடங்கப்பட்ட இடம் எங்க? எந்த இடம்? பாரதிதாசனுடைய களம். பாரதிதாசன் களம். அதனால அவன் ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இன்னைக்கு அத்தனை பேருக்கும் அணுகுண்டா இருக்கான். ஒருவேளை இன்னைக்கு அவர் இருந்திருந்தாருன்னா அவர் தூக்கி வச்சிருப்பாங்க. எத்தனை கல்புர்கிகள் கொலை செய்யப்பட்டார்கள், எத்தனை இளைஞர்கள் பல்கலைக்கழகத்தில் கொலை செய்யப்பட்டார்கள். இந்த அமைப்பு தொடங்கப்பட்ட காலம் சரியான காலம். ஏன்னா எது எப்பொழுது தொடங்கப்படுகிறது என்பதை நீங்கள் சரியாக கவனிக்கணும். காலம் அறிந்து கூவுகிற சேவலை போல இந்த நூற்றாண்டு இளைஞர்கள் கையில் இருக்கிறது. ஆனாலும் கூட இளைஞர்களை பத்தி, வாசிப்பை பத்தி மிக அற்புதமாக பேசின தோழர் கார்த்திகா கவின்குமார் இருக்காங்க. வாசிக்கவே நீங்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இன்னைக்கு மாலையில கூட ஒரு மாநாடு நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்க பொழுதுதான் அதற்கு இணையாக உனக்கு முன்னால நாங்க வாசிப்போம், உனக்கு முன்னால நாங்க ஆடுவோம், உனக்கு முன்னால இந்த சிலம்பாட்ட பசங்க போட்டு அடிச்சாங்க பாரு, டம் டம் டம்னு. சனாதனத்தை இப்படித்தான் நாங்கள் அடித்துக் கொள்ளுவோம், இப்படித்தான் வெட்டுவோம், இப்படித்தான் நறுக்குவோம், இப்படித்தான் விசிறி தூக்கி அடிப்போம், ஒழுங்கா ஓடி போயிரு அப்படின்னு சொல்ற. அது அந்த பக்கம் இருந்தாலும் மேற்கில் இருந்தாலும் கூட அங்கே நடத்துகிறவர்களுக்கு நாங்கள் இங்கிருந்து கூக்குரல் இடுகிறோம். இங்க இளைஞர்கள் பட்டாளம் உருவாகி இருக்கு, எங்களை வாசிக்க நீ சொல்லக்கூடாது. தேசிய கல்விக் கொள்கை இன்னைக்கு தேசிய காவி கொள்கையா இருக்கிறது, தேசிய காவி கொள்கையா இருக்கிறது. அது மட்டுமா, இன்னைக்கு எத்தனை தேர்வு, எத்தனை தேர்வு, என் பிள்ளைகள் படிக்கவே வரக்கூடாது நீங்க தடுக்கிறீங்க. யாரிடம் வந்து யாரு வாலாட்டுறது? எங்கே வந்து உங்களுடைய பருப்பு கடையிலான்னு பாக்குறீங்களா? சங்கருத்துருவாங்க எங்க பசங்க. சங்கே முழங்கு என்று சொன்னவன் பாரதிதாசன். அந்த பரம்பரையில் வந்திருக்கிறார்கள். சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்கு என்று சொன்ன அந்த வானம் ஜிப்சியோட படையாக வந்திருக்கிறது. ஜிப்சிங்கிற வார்த்தையை சூட்டிக் கொள்வதற்கே அவனுக்கு ஒரு தில்லு வேணும்டா. ஆமா, அதுக்கு முதல்ல தட்டுங்க கைய, அதுக்கு ஒரு தில்லு இருக்கணும்ல. எல்லா பையனும் கேட்டான், என்ன ஜிப்சி வச்சிருக்கான், தம்பிகிட்டே போய் கேளுடா அப்படின்னு. நான் ஒண்ணு சொல்லுவேன், ஜிப்சிகிட்டே போய் கேளு. ஜிப்சி எத்தனை பேர் படம் பார்த்தாங்கன்னு தெரியாது, ஜிப்சிகிட்ட போய் கேளுன்னு. அப்ப தோழர் சொன்னது போல அவர் பாடின பாட்டு இந்த நாடு பன்மை தன்மையினுடைய நாடு என்பதற்கான பாட்டு தான் அந்த பாட்டு, வேற எந்த பாட்டும் இல்ல. அது சரியாகவே நீங்க பாடிருக்கீங்க. இந்தியா என்பது பல்வேறு மாநில ஒன்றியங்களுடைய தொகுப்புன்னு சொன்னார் அந்த பாட்டு. நீங்க பாடினா இல்லையா ராப்பு, ஹிப்ஹாப், அது ஒரு பெரிய கம்ப சூத்திரம் அல்ல. அது பாரதி பாடின உரைநடை கவிதை தான் அது. உரைநடை கவிதை தான் நாங்க அப்படியே ஒரு மியூசிக்கை போட்டு அடிக்கிறோம்.
தன்ன நன்னே நானே, தானே நன்னே நானே, தன்ன நன்னே நானே, இவ்வளவுதாங்க. இதுல என்னங்க பெரிய கம்ப சூத்திரம்? நாளைக்கு அண்ணன் சிவகுமார் கூட பாட ஆரம்பிச்சிருவாரு. இனிமேல் நான் கவிதை பக்கமே போல சார், நான் பாட ஆரம்பிச்சிடுறேன். ஆமா, யோகராஜ் பாக்குறான், அண்ணே நானும் உங்க கூட வந்துடுறேனே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பாடலாம் நினைக்கிறான். பாப்பா வாங்க. எல்லாருமே ஒரு காலத்துல ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டாடியவர்கள் தானே. இன்னைக்கு சிலம்பாட்டம் ஆடுகின்ற பொழுது நம்ம மனசு துள்ளி குதிக்குது இல்ல? சரி, நம்ம கூட இப்ப சின்ன வயசுல இந்த மாதிரி கத்திருக்கலாம் போல இருக்குடா, நமக்கெல்லாம் எவனுமே சொல்லி தராமலே போயிட்டானே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இங்க இருக்கிற அத்தனை பெண்களிடமே இருக்கு. இருக்கா இல்லையா? நல்லா கைத்தட்டுங்க அந்த குழந்தைகளுக்கு. ஏன்னா இங்க இந்திய எதிர்ப்பு போர் 1938ல தொடங்கப்பட்ட பொழுது அதுல 500 பேர் வந்தார்கள். அதுல 100 பேர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது உறையூரிலிருந்து தான் அந்த பயணம். அந்த போது 477 மைல் நடந்து போய் யாரு அதுக்கு தலைமை? மூவானூர் ராமாமிர்தம் அம்மையார். அதே போல பெரிய பெரிய பெண்கள் தான் தலைமையேற்றார்கள். இந்த அரங்கத்திலும் ஏராளமான பெண்கள் இருக்கிறார்கள். இதுதான் திருச்சி. அந்த தொன்மையும் இருக்கிறது, இன்றைக்கு தொடர்ச்சியும் இருக்கிறது. இன்னைக்கு இத்தனை பேர் மேடையில உட்கார முடியுமா? இத்தனை பேரு ஒரு அரங்கத்துக்கு வர முடியுமா? ஒரு நாற்காலியில உட்கார முடியுமா? ஒரு நிகழ்ச்சிக்கு வர முடியுமா? முடியும் என்பதற்கு அன்னைக்கு 38இல் தொடங்கிய போர் தான் இன்று வரை எங்கள் பிள்ளைகள் எல்லா தளத்துக்கும் வருகிறார்கள், எல்லா தளத்திலும் ஏறுகிறார்கள், எல்லா தளமும் எங்களுடைய களம் என்று அடித்து களமாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் தமிழச்சிகள், அதுதான் தமிழச்சியின் கத்தி, அதுதான் பாரதிதாசனுடைய கத்தி, வேற எதுவுமே கிடையாது. யோசிச்சு பார்க்கிறேன், இன்னைக்கு சிலம்பாட்டம் மேடையில வந்து நிகழ்த்த ஆரம்பிச்சாச்சு, எல்லாரும் கொண்டாடுறோம். தமிழ்நாடு அரசு 3% ஒதுக்கி இருக்கிறார்கள் விளையாட்டு போட்டியில, வேலை வாய்ப்புல, அதுக்கே நீங்க கைத்தட்டணும். இன்னொரு விஷயம், பறை இசை இன்னைக்கு எல்லாரும் மேடை ஏறி ஆட ஆரம்பிச்சாச்சு. எல்லா பல்கலைக்கழகமும் இன்னைக்கு பறை இசை இல்லை என்றால் பல்கலைக்கழகமே கிடையாது. எல்லா கல்வி நிறுவனங்கள், எல்லா திருவிழாக்கள் எல்லாமே வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி வந்தது? இது போன்ற சின்ன சின்ன கலை இலக்கிய அமைப்புகள் தான் உயிர்ப்போடு அதை தூக்கி நிறுத்தினார்கள். கலை இலக்கிய பெருமன்றம் நிறுத்தியது, தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர்கள் சங்கம் நிறுத்தியது. அதை பார்த்து பல்வேறு அமைப்புகள் எல்லாம் பாரதி விழாக்களை நடத்தியது நாம் தானே. இன்னைக்கு பாரதி அப்படிங்கிறானே, பாரதி சிலை ஒருத்தன் திறந்து வச்சான், எவன்னு உங்களுக்கு தெரியும். பாரதி சிலை திறந்து வச்சுட்டு தமிழகம் என்று சொல்லுங்கள், தமிழ்நாடு என்று சொன்னால் நரம்பு இழுத்துக் கொள்ளும் அப்படின்னு சொன்னான். அவன் பாரதிக்கு அவன் திறந்து வைக்கிறானா? ஏண்டா பாரதிய தோளில் தூக்கி சுமந்தவன் எவன்? எங்க பேராசான் ஜீவாடா. ஜீவாதான் தூக்கி சுமந்தான். உயிர் போகின்றவரை மேடையிலே பேசி செத்தான். இன்னைக்கு பகுத்தறிவு சிந்தனை எவன் பேசினா? யாரு? நம்முடைய அழகிரிசாமி, நம்முடைய அவர்தான். ஆமா, பகுத்தறிவு பகலவன். அவரால்தான் அவருக்கு அழகிரி என்று பெயர் சூட்டினார் நம்ம கலைஞர். பட்டுக்கோட்டை அழகிரிசாமி தான் பெரியாருக்கு முன்னால மேடையிலேயே பேசி பேசி இருமி இருமிய மேடையிலே இறந்து போனார். இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுங்கள் என்று சொன்னவர் பூபேஷ் குப்தா, இடதுசாரிகள் தானே. இந்த நாடு, இந்த சிந்து சமவெளியினுடைய இந்த நாகரிகம் என்பது இது திராவிட நாகரிகம் என்று சொன்னவன் ஒரு வங்காளி தானே.
அப்ப இந்த பாரம்பரியம் நமக்கு இருக்கிறது, இந்த பன்மைத்தன்மை இருக்கிறது. அதனால் தான் இதை தூக்கி பிடிக்க வேண்டும் இளைஞர்கள். அரசியல் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்றாலும் எழுத்தையே தன் அதிகாரமாக வைத்தான் எங்களுடைய பாட்டன் தொல்காப்பியர். அதனால்தான் தோழர் சொன்னாங்க, எல்லாரும் எழுதுங்கடான்னாங்க, அதுக்கு வாசிங்கடான்னு சொல்றாங்க. அப்ப இங்க எல்லா பொருளும் அரசியல் குறித்தது, இங்க புரிஞ்சுக்குங்க. அப்ப அரசியல் மயமாகாமல் நீங்கள் எதுவுமே இயங்க முடியாது. இங்க பேனா பிடிக்க கூடாதுங்கிறீங்க, நீங்க நான் வாசிக்கவே கூடாதுங்கிற, நான் சொல்றதா நீ வாசிக்கணுங்கிற, அது இங்கெல்லாம் தடை போடுவேங்கிற. இப்ப கியூட் என்று பல்கலைக்கழக மாணவர் வந்திருக்கீங்க, கலை அறிவியலுக்கு கியூட் என்று தேர்வு வரப்போகுது. அப்ப நீ பள்ளிக்கூடத்துக்கே இருந்து பள்ளிக்கூடத்தையே நீ தாண்ட முடியாது. அப்புறம் கல்லூரிக்கு வந்தா அங்க ஒரு தேர்வு, அங்க 5 ஆண்டுக்கு ஒவ்வொரு சான்றிதழ். நீ படிக்கவே வராத விஸ்வகர்மா ஓடுனா எவன் வீட்டு இடத்துல வந்து எவனா நீ பேசுற, அறுத்துருவ மாட்டோமா? அதனாலதான் இந்த வானம் சரியான நேரத்தில் கூடியிருக்கிறது. ஒரே சமயத்துல உனக்கு இங்கிருந்து நாங்க எச்சரிக்கை விடுகிறோம், உனக்கு இங்கிருந்து எங்களுடைய வானம் எச்சரிக்கை விடுக்கிறது. வானம் என்பது ஒருபொழுதும் காவியாக நீங்க பார்த்ததே இல்லை. கருப்பாக பார்த்திருக்கலாம், சிவப்பாக பார்த்திருக்கலாம், நீளமாக பார்த்திருக்கலாம். வானம் ஒருபொழுதும் காவியாக நீங்க பார்த்திருக்கீங்களா? அது நடக்கவே நடக்காது. அதுதான் இயற்கையே சொல்லி இருக்கிறது. அப்படிங்கிற போது என்னுடைய பிள்ளைகள் நீளமாக இருப்பார்கள், சிவப்பாக இருப்பார்கள். ஏன்? மக்களுக்காக கருப்பாக கனமழையாக வருவார்கள், அது கலையாக வருவார்கள், கலை இலக்கியமாக வெளிப்படுவார்கள். அதனால இன்னைக்கு வெறுமனே பள்ளிக்கூடத்துல இருந்து உடைச்சு நம்ம கல்வித்துறைக்கு வந்தாச்சு, ஒரு 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் கலைத்துறைகளில் இன்னைக்கு பல தீண்டாமை இருக்கிறது. கலைத்துறைகளில் இன்னைக்கு சமூக நீதி பின்பற்றப்படவில்லை. என் பிள்ளைகள் மேலே ஏற முடியவில்லை. பரதநாட்டியம் படிக்கிறதுக்கு இப்பதான் முதல் தலைமையே உள்ள வருது. இன்றைக்கு மாலை திருப்பஞ்சலியில ஒரு மாணவி, ஒரு முதல் தலைமுறை சின்ன புள்ள சரோஜா என்னுடைய மாணவி, இன்னைக்கு அவ சலங்கை பூஜை பண்றா. முதல் தலைமுறை ஒரு கிராமத்துல திருப்பஞ்சலிக்குள்ள. இதுதான் கலைக்காவிரி பண்ண மிகப்பெரிய சமூக நீதி, ஜார்ஜடிகளார் பண்ண மிகப்பெரிய சமூக நீதி புரட்சி. அப்ப கலைத்துறைக்குள்ள சமூக நீதியை நாம் நிலைநாட்டினால் மட்டுமே மீண்டும் ஒரு சரியான திசை நோக்கி ஒரு மக்கள் திரட்சியை, ஒரு புரட்சியை உண்டாக்க முடியும். இலக்கியம் எல்லாரும் வாசிக்கல, 100 பேர் வாசிக்கிறான், தினம் தினத்தந்தியை தான் வாசிக்கிறான். ஒரு அதுல 5 பேர் 10 பேர் தான் கவிதை வாசிப்பான். அதை வாசிச்சுட்டு திருப்பி சொல்ல தெரியாம பாலகிருஷ்ணன் மாதிரி எல்லாரும் பேச தெரியாது, சொல்ல தெரியாது. அதுல ஜிப்சி மாதிரி சில பேர் பேசுவான். அப்ப பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற கலை எது? இதுதான். இந்த பறை தான், இந்த ராப் தான், இந்த ஹிப்ஹாப் தான், என் தம்பி ஆகாஷ் பாடுகிற பாட்டு தான், மேடையில் மூழ்கி கொண்டிருக்கிற இந்த வசீர், சஞ்சய், அங்க இருக்க வழக்கறிஞர் மகா டீம், இது போன்ற டீம் தான். இவங்கெல்லாம் அடுத்தடுத்த தலைமுறை. பயப்படாதீங்க, எங்கள் பிள்ளைகள் இருக்கிறார்கள். என்னைக்குமே நான் வந்து என்னை விட என் பிள்ளைகள், என் மாணவர்கள் அறிவாளிகள் என்பதை நான் 100% நம்பக்கூடியவன். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுக்கெல்லாம் இனிது பாட்டன் சொல்லிட்டு போயிட்டான். அவனுக்கு வெள்ளி விழா ஆண்டு, அவனு வடக்கு நோக்கி தான் திரும்பி நிற்கிறான், தெற்கு நோக்கி திரும்பி நிக்கல. வள்ளுவனும் வடக்கே நோக்கி தான் திரும்பி நிற்கிறான். எங்க ஊர்ல இருக்கிற செல்லியாயும் வடக்கு நோக்கி தான் திரும்பி நிற்கிறான். எல்லா சாமியும் வடக்கு நோக்கி தான் நிக்குது, தெரியுதா? காலந்தோறும் வடக்கில் இருந்தா நமக்கு கிருமிகள் வரும், பெருந்தொற்றுகள் அங்கே இருந்தான் வரும், தடுத்து நிறுத்துங்கள் என்று சொல்லாமல் சொல்லுகிறது. அத்தனை சிலைகளும் சொல்லுகிறது, அத்தனை கலைகளும் சொல்லுகிறது.
அதனால்தான் இந்த சாதிய தீண்டாமை, சமூக நீதி தீண்டாமை கலைகளில் நிறைய இருக்கிறது. அதை உடைப்பதற்கு தான் என் பிள்ளைகள் படையோடு வந்திருக்கிறார்கள். முரசு அடிச்சு தூக்கு, ஆமா திருப்பி அடி சொன்னார்ல சாணிப்பால் சவுக்கடி கொடுத்தா திருப்பி அட்றா PS சொன்னார்ல, PSR சொன்னார்ல, சீனிவாசராவ் சொன்னார்ல, பேசணும்ல. அப்ப இன்னைக்கு டெல்டா முழுக்க தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் இடதுசாரிகளுடைய கலைகள் தான், இடதுசாரிகளுடைய எழுதுகோள் தான், இடதுசாரிகளுடைய கலை இரவுகள் தான் இந்த சமூகத்தை தட்டி எழுப்பி இருக்கிறது. அதுதான் வானம் சரியான திசை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும். தொடங்கி இருக்கீங்க, மகிழ்ச்சி. ஆனால் தொடர்ந்து நீங்கள் செல்ல வேண்டும், தொடர்ந்து நீங்கள் செல்ல வேண்டும். எப்படி ஒரு சிவகலை, ஒரு வெம்பக்கோட்டை, ஒரு ஆதிச்சநல்லூர், ஒரு ஈரோடு, ஒரு கங்கை கொண்ட சோழபுரம் போல ஒரு தொடர்ச்சி இருக்க வேண்டும். தொடர்ச்சி இருக்கும் என்று நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. காரணம், நல்ல பேராசிரியர்கள் நாங்கள் எப்பொழுதும் உங்கள் பின்னால் இருக்கிறோம். அடுத்தடுத்த கூட்டங்கள் எல்லாம் மக்கள் வெளியில வைங்க, பொது வெளியில வைங்க, தரையில வைங்க, அங்க அடிச்சு தூள் கிளப்புங்க. அங்க ஒரு வயசான பாட்டி பாடும், அந்த பாட்டியை கூப்பிட்டு வந்து பாட சொல்லுங்க. யாரு வாய்ப்பு தந்தா என் பாட்டிக்கும் உன் பாட்டிக்கும்? யோகராஜுக்கே வாய்ப்பு தரல, பாவம். அவனே அந்த பக்கம் காவிரி கரையில பக்கம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தான். சரி வாடா அந்த பக்கம் கல்லூரி பக்கம் வந்திருக்கான். அப்ப இது போன்ற கலைஞர்களால் தவிப்போடு இருக்கிறார்கள். அந்த ஏக்கத்தை தீர்ப்பதற்கு, எல்லோருக்கும் எழுதுவதற்கு தான் வானம் சிற்றிதழை தம்பி ஜிப்சி ஆரம்பிச்சிருக்கான். எல்லாரும் எழுதுங்க. அதுல என்னுடைய அண்ணன் போயிட்டாரு நினைக்கிறேன், லியோ. ஆமா, அரும்பு லியோ போயிட்டாரு. என்னுடைய படிக்கின்ற பொழுது என்னுடைய கவிதைகளை வந்து மாநில அளவில் முதல் பரிசு வாங்கி தந்த அந்த அரும்பு சிற்றிதழ் தான். ரெண்டு பக்கம் என் கவிதையை போட்டார். அன்னைக்கு 2000 ரூபாய் கொடுத்தாரு, பெரிய காசு. அதுல காசா கொடுத்து என்ன செக்கா கொடுத்தாங்க, புத்தகம் தான் வாங்கி முடிச்சு, வேற ஒன்றும் செய்ய முடியல. அந்த புத்தகம் எல்லாம் இருக்கு, வாங்கி இன்னும் அதை மகிழ்ச்சியோட வாசிக்கிறோம். அப்ப இந்த இந்த இயக்கம் இருக்கு இல்லையா, இந்த சிந்தனை இருக்குல்ல, இந்த செயல்பாடு இருக்குல்ல, இதை எடுத்தவன் எவன் அப்படின்னா தென்னிந்தியாவில் தான் அதை செய்ய முடியும், அது தமிழ்நாட்டில் தான் செய்ய முடியும், அது தமிழ் பிள்ளைகளால் தான் செய்ய முடியும். ஏன்னா வடநாட்டில் இருக்க பிள்ளைகள் எல்லாம் எங்கெங்கயோ கூட்டம் கூட்டமா வேலைக்கு போயிட்டு இருக்கான். ஆனா என் பிள்ளைகள் தான் சரியான திசை நோக்கி அவனை மட்டுமல்ல இந்த தேசத்தையே வழிநடத்தக்கூடிய அறிவுள்ளவனாக இருக்கிறான். மூத்தோர் ஆறும் அரசு அறிவு, அந்த அரசு செல்லுன்னு சொன்ன பாத்தீங்களா? அப்படி இந்த ஜிப்சியினுடைய படை வெல்லும் என்பது எனக்கு எப்பொழுதுமே நம்பிக்கை இருக்கிறது. எனவே இந்த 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 நூற்றாண்டு இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் மிகுந்த நூற்றாண்டாக இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது. அந்த அப்படியே அதை தூக்கி எல்லாம் நினைக்கிறாங்க. அந்த முகப்புரையை வாசிக்க கூட அவங்களால முடியல. முகப்புரைக்கு 75வது ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு பிரியாம்பிளுக்கு எல்லா கல்லூரிகளிலும் எல்லா வீடுகளிலும் இவங்க நேற்று பண்ணாங்க இல்ல, வீட்டு வாசல் நின்று பண்ணாங்க இல்ல இந்த பயிலுங்க, அப்படி எல்லா வீட்டு வாசல்லையும் முகப்புரையை எழுதி தொங்க விடுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தாண்டா என் வீட்டையும் உன் வீட்டையும் காப்பாத்துது அப்படின்னு எல்லா கல்வி நிறுவனங்களிலும் முகப்புரையை கல்வெட்டுல பொறித்து வையுங்கள். என் கல்லூரி பொறித்து வைத்திருக்கிறது, சென்ட் ஜோசப் பொறித்து வைத்திருக்கிறது. அதனால இதை எல்லாரும் பின்பற்றுங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல அன்பு மச்சான் பாலா, நீங்க நாளைக்கே போய் சொல்லுங்க. ஆனா அவர்கிட்ட சொல்ல முடியாது. <laughs> ஆமா, சொல்ல முடியாத காதலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லில் அடங்காத பாசிசமும் உன்னிடத்தில் தோன்றுதே நீதானே.
பாசிசம் தான். உங்க அப்பே ஒரு கோல்வார்க்கர் பெரிய பாசிசம் தான். நீயே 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 கிருமி பெருங்கிருமி நீயே நீயே. தம்பி பொதுவா நீயேன்னு சொன்ன யாரோ. நீயே நீயே கிருமி நீயே, உன்னை விட பாசிச கிருமி எங்கே? இல்லப்பா, இந்த அந்த மகாலட்சுமி படம் இப்ப திருப்பி வருதுன்னு சொன்னாங்கப்பா, 2.0, அதனால நான் பாடினேன்ப்பா. வேற எதுவும் நீங்க நினைச்சுக்காதீங்க. கலை இலக்கியம் என்பது அப்படித்தான், வரையறை மீறி போவோம், எல்லாம் தாண்டி போவோம். ஏன்னா அது வானம். வானம் என்பது இடைவெளி அற்றது, முடிவெளி அற்றது. முடிவெளிக்கு என்ன வடிவம் கொடுத்தவன் தமிழன். ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்ப முந்தா நாள் நம்ம பெரியக்கா யாரு, சுனிதா வில்லியம்ஸ், அழகா அப்படியே வந்து அப்படியே தண்ணிக்குள்ள வந்தாங்க பாத்தீங்களா? நீ அங்க போவாத, நீ இங்க போவாத, நீ அங்க நிக்காத, நீ அங்கெல்லாம் வரவே கூடாதுன்னு சொன்னாங்களே யார? பெண்களை. போடா வெங்காயம், நாங்க மேலேயே 9 மாசம் சுத்திட்டு வந்துட்டா நீங்க வந்து கோயிலுக்கு போறாங்களா? அந்த கோயிலுக்கு நீங்களே போயிட்டு வாங்கடா சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? ஏ, இந்த கோயிலுக்கு நீங்க வரக்கூடாதுடா, அந்த கோயிலுக்கு நீங்க வரக்கூடாது, இந்த இடத்துக்கு நீ நிக்க கூடாது, அந்த இடத்துல நீ அப்படி நிக்க கூடாது. நான் எப்படி நிக்கலையேடா, நான் மிதந்துகிட்டே இருக்கேன்டா. நீ காலை வச்சாதானே சொல்லுவ. ஏய், நீ கால் வச்சா தீட்டுடி, நீங்க உள்ள வந்தா தீட்டுடி, நீங்க எட்டி பார்த்தா தீட்டுடி நீங்க சொல்லுவீங்களா? நான் காலே வைக்கல, 9 மாசமா அப்படியே மிதக்கிறேன்டா. அறிவியல்ல மிதக்கிறேன், அன்புல மிதக்கிறேன், அந்த வெளியில மிதக்கிறேன், ஆற்றலால் மிதக்கிறேன். நான் பெண் என்பதால், பெண் என்பதால் மிதக்கிறேன். இந்த பெண்மைக்குள் தான் ஒட்டுமொத்த பேரண்டமும் அடங்கி இருக்கிறது என்று சொன்னவள் ஒரு இந்திய துணைக்கண்ட சேர்ந்த பெண்மணி தான் சுனிதா வில்லியம்ஸ். அதை பல பேர் காவி சாமி பிடிக்க பாக்குறான். சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்ததுக்கா சாமி கோயில்ல போய் வேண்டிக்கிட்டேன். சுனிதா வில்லியம்ஸ் வந்து நல்லா மொட்டை வச்சுக்கிட்டேன். சில கூமுட்டைங்க. ஆமா, சில பேர் என்ன படிச்சாலும் சர்டிபிகேட்டே இது வரையும் தெரியல, சர்டிபிகேட்டும் இல்ல, கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. இந்தா தரேன் இந்தா தரேங்கிறான். +2 முடிச்சிருக்கேன், முடிச்சிருக்கோம், முடிப்போம். ஒரு பல்கலைக்கழகமே இல்ல, அதுக்கு 1000 கோடி கொடுத்திருக்கான் ஜியோ பல்கலைக்கழகத்துக்கு. என்னடா கொழுப்பு, கோமியத்தை பண்றதுக்கு ஒரு 10-100 கோடி கொடுக்குறான். எங்களுக்கு தமிழ் மொழிக்கு கொடுறாங்கன்னா கொடுக்க மாட்டோம். ஆனாலும் எங்கே போனாலும் திருக்குறள் ஆ ஹே ஆ திருக்குறள் ஹே அச்சா ஹே மாடு மேய்ச்சா ஹே, இந்த பக்கம் மந்த வெளியில உருண்டா ஹே, என்னங்கடா டே ஹே ஹோ கீனிய. இந்த ஹே ஹோ ஹோலாம் இங்க நடக்காது. ஆமா, இங்கே எங்கள் தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படிதான். எங்கோ எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெல்க வெல்க, வானம் வெல்லட்டும், வானம் செல்லட்டும். புதியதொரு உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகை கலைகளால் வெல்வோம், கலைகளால் ஆள்வோம். நன்றி, வணக்கம்.